அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று ஒன்று கொரிந்தியர் மூணு ஏழு இப்படி சொல்லுகிறது. ஆக இந்த வசனத்தின் மூலமாக தேவனை குறித்து என்ன பவுல் சொல்லுகிறார் என்றால், விளையச் செய்கிற தேவன் என்று. அந்த விளையச் செய்கிற தேவனாலே எல்லாமே ஆகும் என்று சொல்லுகிறார். அப்போ அவருடைய பெயர் விளையச் செய்கிறவர் என்றால் விதைக்கிறவன் ஒருவன் இருந்ததானே ஆக வேண்டும். இந்த நாளிலே ஆதியாகமத்தில் பார்க்கிறோம், ஈசாக்கு என்ற மனிதன் அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டானாம். அப்போ தேவன் விளையச் செய்கிறவர், மனிதர்களாகிய நாம் விதையை விதைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ விதை என்பது கர்த்தருடைய வார்த்தை தான் விதை. அப்போ நமக்கு தேவையான தெய்வீக சுகத்துக்கு சொல்லுவோம், அவருடைய தழும்புகளால் நான் சுகமாய் இருக்கிறேன் என்று. கர்த்தருடைய தரித்திரத்தினால் நான் ஆசீர்வாதமாய் இருக்கிறேன் என்று. கர்த்தர் எனக்காக சாபமானதினால நான் விடுதலை வாழ்வு, ஆசீர்வாதமான வாழ்வை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுங்களேன். அவர் பாவமானார் சிலுவையிலே, ஆகவே நான் நீதிமானாய் மாற்றப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுங்களேன். இப்படி எழுதப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எது எதுவெல்லாம் அன்றன்றைக்கு தேவையோ அந்த வார்த்தையை நாம் சொல்லுவோம். வார்த்தை என்ற விதையை விதைச்சுக்கிட்டே இருப்போம். நம் ஆண்டவர் விளையச் செய்கிற தேவனால், ஆம், விளையச் செய்கிற அந்த தேவனாலே எல்லாமே ஆகுமாம். அப்போ நாம் எதை அடைய வேண்டும், எதை பிடித்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதற்கேற்ற கர்த்தருடைய வார்த்தையை விதைப்போம். அறுவடையை செய்கிறவர் அவர்தான், உயர்வை கொடுக்கிறவர் அவர்தான், விளையச் செய்கிற தெய்வம் அவர்தான். நிச்சயமாக விதை அவர் விளையச் செய்வார். ஆகவே அவருடைய வார்த்தை என்ற விதை இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு நல்ல விதை. அதை நாம் விதைப்போம். ஏன்னா அவர் பொய் சொல்லாத தேவன், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வம், விளையச் செய்கிற தெய்வமாக இருக்கிறாரே. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை அதிக அதிகமாக வாசித்து வாசித்து அதை விதைத்து கொண்டே இருப்போம். சரியான நேரம் வரும். அந்த அறுவடை நாட்களிலே நாம் அறுத்து கொண்டே இருப்போம். நம்முடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். பரலோக பிதாவே, நீர் ஆண்டவரே விளையச் செய்கிற தெய்வமாக இருக்கிறீரப்பா. நாங்கள் வார்த்தை என்ற விதையை அனுதினமும் நாங்கள் விதைக்க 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 குறிப்பிட்ட நாளிலே, அந்த அறுவடை நாளிலே எங்களுக்கு தேவையான உயர்வு, ஆசீர்வாதம், மேன்மை, சுகம், விடுதலை, வெற்றியெல்லாம் கிடைக்கப் போகிறது. அதை மனதில் வைத்து நாங்கள் விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை நாங்கள் அறிக்கை செய்யட்டும், விதைக்கட்டும், வெற்றியை நாங்கள் காணட்டும். இந்த நாள் எங்களுக்கு வெற்றி நாளாக இருப்பதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே வார்த்தை என்ற விதையை பிடித்து விதைத்து கொண்டே பல அறுவடையை பெற்றுக்கொள்வார்களாக. நன்மையை கிருபை அவங்க வாழ்வில தொடர்வதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.